என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் இனிய நாளாக இருக்கணும். கண்டிப்பாக நம்மளுடைய பாபா நம்ம இந்த இந்த வருடம் முழுவதும் நல்ல நாளாக அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணுறது சாய்ராம். பொதுவாகவே இன்றைக்கி நம்ம பேர பேச போகிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது பெரிய விஷயம். நம்ம நம்ம நமக்கு பிறந்த பையனோ பொண்ணோ அவங்களுக்கு இப்போ திருமணம் நடத்தி வைக்கிறதுல பெரிய சிக்கலே நிறையா வருது. இது நல்லா படிக்கிறாங்க, நல்லா வேலைக்கு போகிறாங்க, ஆனால் பொண்ணு கிடைக்க மாட்டேது, பையன் கிடைக்க மாட்டான். இப்படி பல்வேறு பிரச்சனைகளை இந்த பெற்றோர்கள் சந்திக்கிறாங்க. அப்படி ஒரு பிரச்சனை தான் நம்மளுடைய துவாரகமாய்க்கு வந்திருந்தது. இங்கே நம்ம கும்மிடிப்பூண்டியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க, பெரிய சின்னவன், ரெண்டு பேரும் நல்ல வேலையில் செய்கிறாங்க. அந்த அம்மா முதல்ல நம்ம துவாரகமாய்க்கு வரும்போது அழுதுன்னு வந்தாங்க. வந்து சாயனா, இது மாதிரி என் பையனுக்கு பெரியவனுக்கு கல்யாணம் நடக்கலை, நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், ஜாதகத்தை தூக்கி ஓர வைங்க, பாபா மேலே முழுமையாக நம்பிக்கை வைங்க. ஜாதகத்தை நாம் பார்க்க வேண்டாம், பொண்ணு வீட்டில் கேட்டால் கொடுங்க, ஏன்னா அவங்க பார்க்கட்டும், ஏன்னா அவங்கள நாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுல்ல. நான் அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேர் பையனை கேட்டேன், பேர் கேட்டுட்டு, சாய்ராம் இப்போ பெரியவனுக்கு வந்து திருமணம், சின்னவனுக்கு நடந்தால் பெரியவனுக்கு நடக்கும், இதுக்கு நீங்கள் சம்மதம் சொன்னீங்கன்னா சின்னவனுக்கு உடனே நடந்துடும், பெரியவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிவில் தான் நடக்கும், அது ஓகேவான்னு. அவங்களுக்கு ஒரு ஷாக் ஆகிடுச்சு. ஏன் சார் அப்படி சொல்கிறீங்க? இல்லை, பெரியவன் இப்போ பண்ணக்கூடிய மனநிலையில் இல்லை, நீங்கள் பொண்ணு காமிச்சாலும் அவர் பண்ணக்கூடிய மனநிலையில் இல்லை, எனவே நீங்கள் சின்னவனுக்கு பண்ணுங்கள், அது முடிஞ்ச உடனே அவருக்கு நடக்கும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடித்துக்குள்ளே பெரியவருக்கு நடந்துடும். இது தப்பாக இருக்குமானாங்க. தப்புலாம் இல்லை, கடவுள் உத்தரவாதம் மட்டும் தான் வந்திருக்கு, நீங்கள் தயவு செஞ்சு முயற்சி பண்ணுங்கன்னு. அவங்களும் சரி சாய்ராம் நீங்கள் சொல்லிட்டீங்க, அதாவது நான் சொல்லலை, பாபா சொல்லிட்டாரு, கண்டிப்பாக நம்ம வந்து அதுக்கு முயற்சி பண்ணலாம்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணாங்க. ரொம்ப பெருமையான விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம். நான் பாபா சொன்ன மாதிரியே அந்த சிறுவருக்கு வருகின்ற முப்பதாம் தேதி திருமணம். நேற்று எத்தனை நம்ம துவாரகமாயில் வச்சாங்க. அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷப்பட்டாங்க. சந்தோஷப்பட்டு சாயனா நீங்கள் சொன்ன மாதிரியே என் சின்ன பொண்ணுக்கு பொண்ணு செட் ஆகிடுச்சு, திருமணம் நடக்குது, கும்மிடிப்பூண்டியில் தான், இங்கே தான் பக்கத்தில் தான் சாயனா, நீங்கள் கண்டிப்பாக வரணும்னு சொல்லி எப்பயும் போல் என் மனைவிக்கு புடவை, என்னோடய வேஷ்டி சட்டை, நான் போடுற இந்த சட்டை நிறையா இதுமாதிரி சகோதரிகள் கொடுத்தது தான். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த மாதிரி சட்டைங்க எல்லாமே சகோதரிகள் அவங்க திருமணத்துக்காக கொடுத்தது. அவங்க பையன் திருமணம், பொண்ணு திருமணம் இப்படி நடக்கும்போது எடுத்து வந்து கொடுக்குறது தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து நடத்தணும். ஏன்னா எங்களுக்கு எங்களுக்கு யாருமே தெரியாது சார், ஏன்னா நீங்கள் தான் வந்து இதை சிறப்பாக நடத்தி கொடுக்கணும். நாங்கள் கண்டிப்பாக நடத்தி கொடுப்போம் சார், கவலைப்படாதீங்க. வியாழன் வெள்ளி, வியாழக்கிழமை ஈவினிங் ரிசப்ஷன், வெள்ளிக்கிழமை கல்யாணம் சாராம்னாங்க. வியாழக்கிழமை என்னால் வர முடியாது, வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக காலையில் வரேன். ஏன்னா வியாழக்கிழமை பூஜைலாம் இருக்குது, கண்டி தெரியும் சார், நீங்கள் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வந்து குழந்தைங்களை நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும்னு. இருந்தாலும் அவங்க மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் இருக்குன்னு தான் செய்யும். ஏன்னா பெரியவனுக்கு நடக்கலைன்னு. நூறு சதவீதம் பெரியவனுக்கு நடக்கும், கவலைப்பட வேண்டான்னு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியறதுக்குள்ளே அவருக்கு திருமணம் நடக்கும், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதுக்கு அப்பா கேரண்டியாக இருப்பார்.
நூறு சதவீதம் நடக்கும். அவங்களும் நான் சொன்ன ஒரு வார்த்தையை நேற்று லைவ்லேயே பார்த்துருப்பீங்க. நான் நீங்கள் சொன்னோடனே ஜாதகத்தை தூக்கி போட்டேன் சாய்ராம், பாபா மேலே நம்பிக்கை வச்சேன். நீங்கள் சொன்ன மாதிரியே சின்னவனுக்கு பொண்ணு செட் ஆகிடுச்சு, ரொம்ப சந்தோஷம். பெரியவனுக்கும் நீங்கள் திருமணம் நடக்குன்ற அந்த சந்தோஷம் எனக்கு இருக்குது. நான் பாபாவை முழுமையாக நம்புகிறேன், மனுஷங்களை நம்பலை, பாபாவை முழுமையாக நம்புகிறேன். எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி சொல்லும் போது பெரிய விஷயம் சாய்ராம், உண்மையிலேயே ரொம்ப மனுஷங்களை திருப்தியாக இருக்குது. ஏன் இதை சொல்கிறேன்னா, நாம் ஒரு விஷயத்த சொன்னால் அதை நம்பிக்கையாக செய்யணும். நான் சொன்ன விஷயம் சின்னவனுக்கு நடக்கும், இல்லை அவங்க என் பேச்சை கேட்காம, இல்லை பாபா பேச்சை கேட்காம பெரியவனுக்கே முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னா தள்ளி தள்ளி போய் சின்னவனுக்கும் பெரிய சிக்கலை உருவாக்கியிருக்கும். அதனால தான் நான் சொன்னேன், எது ஒரு வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் பண்ணுங்க, அதில் தப்பு இல்லை. அழகாக நடத்தி முடிக்கிறார் அப்பா. அப்பாவோட ஆசீர்வாதம் அந்த தம்பதிக்கு கிடைக்கணும், கண்டிப்பாக நம்ம வேண்டிக்கலாம். அதேமாதிரி நிறைய பேர் சாய்ராம் இந்த திருமணம் தான் எடுத்தாந்து வச்சாங்க பத்திரிக்கை. நிறைய பேர் பத்திரிக்கை வச்சுட்டு சாயனா நீங்கள் வரலன்னா கோச்சிக்கிறாங்க. ஒரு சாய் சகோதரி தான் பொண்ணுக்கு, அவங்களுக்கும் நிறைய சிக்கல், எத்தனையோ டாக்டர் படிச்சிருக்கிறாங்க. அந்த டாக்டர் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கிறதுல பெரிய சிக்கல். பெரிய படிப்பு படிச்சுட்டா பெரிய படிப்பு படிக்கணும் சேர்க்க முடியாது, அது பயங்கர சிக்கலாக இருக்குது. நான் சொன்னேன், அவளை மேல் படிப்பு படிக்க வைக்கலாமா? படிங்க சாராம், படிக்க வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் திருமணத்தை பண்ணிவிட்டு மேல் படிப்பு வைங்க. இப்போ ஒரு வரன் வந்ததுன்னா நீங்கள் அதை முடிச்சிடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவோம் நாங்கள். அவங்களுக்கும் திருமணம் செட் ஆயிடுச்சு. இந்த நாளைக்கு திங் திங்கக்கிழமை கல்யாணம் அவங்களுக்கு, ஞாயிறு பேர் திங்கக்கிழமை. இங்கே இல்லை, மார்த்தாண்டத்தில். அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி, சாயனா நான் டிக்கெட்டு கூட போட்டுறேன், நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து வாழ்த்தணுன்றாங்க. நான் பொதுவாக இந்த ஏரியா விட்டே போக மாட்டேன். நான் கும்மிடிப்பூண்டி சென்னை ரொம்ப லாங், நான் என்னால் ட்ராவல் பண்ண மாட்டேன். நான் பண்ணவும் எனக்கு உடம்புல தெம்பு இருக்காது, பஸ்ஸு பயணம் எனக்கு ஒத்து வராது. அவங்க ட்ரெயின் கூட புக் பண்ணி தரேன் வாங்கன்றாங்க. இதனாலேயே நிறைய பேர் கோச்சிக்கிறாங்க, பத்திரிக்கை வச்சுட்டு சாயண்ணா வரலன்னு. உங்களுக்கெல்லாம் ஒரு தாழ்வான பணி பணிவான வணி என்னுடைய பணிவான வேண்டுகோள், பாபா வருவார் அந்த கல்யாணத்துக்கு, நான் வரணும்னு அவசியம் இல்லை சாய்ராம். ஏன்னா இது பாபா நடத்தி கொடுக்குற கல்யாணம். அவங்க இன்னைக்கு இப்போ ஒரு மெசேஜ் கூட அனுப்பிச்சிக்கிறாங்க வாய்ஸ் வாட்ஸ்அப்பில்.
சார் வணக்கம் சார். மேரேஜுக்கு வாரது எந்த பதிலும் சொல்லல. கண்டிப்பா நீங்க வரணும், வரணும் சார். வாங்க, டிக்கெட் போட்டுட்டு வா. நீங்க சொன்னாதான் எனக்கு டிக்கெட் போட முடியும்.
மார்த்தாண்டம் சாய்ராம் பக்கத்தில் இல்லை, நம்ம கன்னியாகுமரி கேரளா பார்டர், கன்னியாகுமரி தாண்டி மார்த்தாண்டமா. ஒரு நாள் ட்ராவலிங் ஆகிடும், திருப்பி வர்றதுக்கு ஒரு நாள். நம்ம பாபா பாபாவை பார்க்கணும், ரெண்டு இடத்த பார்க்குறோம். இது எல்லாம் அவங்களுக்கும் தெரியும். ஏன்னா நம்ம துவாரகமாய்க்கு தான் வந்து அவங்க ப பத்திரிக்கை வச்சாங்க, துவாரகமாய்க்கு வந்து பத்திரிக்கை வச்சாங்க. இருந்தாலும் நான் வரணும், நீங்கள் வந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா நான் பல சிக்கல்கள்ல இருந்தேன், அவங்க சிங்கிள் பேரண்ட்டு, நான் பல சிக்கலில் இருந்தேன். இது பாபா அழகாக எனக்கு முடிச்சு கொடுத்தாரு. மணமகனும் டாக்டர் தான். எனக்கு தயவு செஞ்சு நீங்கள் வாங்க. நாங்கள் அவங்கக்கிட்ட நான் வர முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல, வரேன் சார் தான் சொல்லுவேன் நான். ஆனால் அப்பா அந்த திருமணத்தை போய் நடத்தி கொடுப்பார் நாளைக்கு. இன்றைக்கி ரிசப்ஷன், நாளைக்கு கல்யாணம். கண்டிப்பாக அந்த திருமணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுப்பார். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இதை ஏன் சொல்கிறேன்னா சாய்ராம், நாம் நம்பிக்கையோட பாபா முன்னாடி ஒரு பிரார்த்தனை வச்சா கண்டிப்பாக நிறைவேறி தரும்.
இன்றைக்கி நிறைய பேர் நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி சாயனா நீங்கள் பாபாவுக்கு நன்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர். நாம் அதை மட்டும் பார்த்துலாம். இதை நான் ஏன் போட்டு காட்டுறேன்னா, பாபா மேலே நம்பிக்கை வரும் சார், வேறு ஒன்றும் இல்லை. பாபா மேலே நமக்கு நம்பிக்கை வரணும்ல.
ஓம் சாய்ராம் அண்டி. நான் பா என் பொண்ணு கூட்டின்னு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன். விஜயவாடா ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன். ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு ட்வின்ஸ் இருக்காங்கன்னு சொன்னாங்க சாய்ராம். ரொம்ப thanks. குழந்தைங்க ஹார்ட் பீட்டிங் கூட ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிருக்காங்க. ரொம்ப thanks Sai.
அவங்க குழந்த ரெண்டு ட்வின்ஸ் இருக்குது. அவங்க போகிறதுக்கு முன்னாடி பயந்துனே போனாங்க, எப்படி குழந்தை இருக்குமா இருக்காதா, ரெண்டு குழந்தை நல்லா இருக்குமான்னு. பாபா ஆசீர்வாதத்தோட ரெண்டு குழந்தையும் நல்லா இருக்கும், ஹார்ட் பீட்டு நல்லா இருக்கும், அந்த கரு நல்லபடியாக வளர்ச்சி அடைஞ்சு தாயும் சேயும் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி நாம் தொடர்ந்து அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணலாம் சாய்ராம்.
சாய்ராம் வணக்கம். ஆஹ் திருச்சி சாய் சகோதரி, உங்களுக்கு கால் பண்ணால் நீங்கள் ஏதோ பிஸியாக இருக்கலான்னு தெரில. உங்கள் பாப்பா எழுதியிருக்க எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டு சாய்ராம், உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் கோடான கோடி நன்றி சாய்ராம், கோடான கோடி நன்றி. நான் நன்றி சொல்கிறதுக்கு நம்ம துவாரகமாய்க்கு வரணும். நான் வந்து இன்னொரு இன்னொரு நல்ல செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்லணும். நான் அது கூடிய சீக்கிரம் உங்கள் உங்கள் நம்ம துவாரகமாய்க்கு வருவேன் சாய்ராம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி சொல்லிருங்க சாய்ராம். அந்த பிள்ளைங்களோட பிரார்த்தனை, உங்களோட பிரார்த்தனை எல்லாமே எனக்கு எப்பயுமே இருக்குது சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதம் எனக்கு எப்பயுமே இருக்குது. அந்த வேலையை நம்பி தான் நாங்கள் இந்த வீடு லோன் வாங்கினது. அது பர்மனண்ட் ஆனது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு சாய்ராம். அது வாழ்க்கையை நல்லபடியா அமைஞ்சிடணும். அதுக்கான அந்த அதுக்கான செய்தியை நான் உங்ககிட்ட நேரடியா வந்து தானே சாய்ராம் நான் சொல்லணும்.
இந்த சகோதரி யாருன்னு கேட்டால் சாரா, நாங்கள் ட்ரெயினில் போகும்போது நம்ம கூட சிரடிக்கு வந்தவங்க, ரொம்ப நாள் தொடர்பில் இருக்கிறவங்க. தன்னுடைய மகள் அவங்களும் ஒரு டாக்டர், அவங்க ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. அதில் வெற்றி பெற்றால் அந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், கவர்மெண்ட் டாக்டர் ஆகலாம். அதில் வெற்றி பெற்றாங்க சார். ரொம்ப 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 சந்தோஷம். இவங்க மக சாதாரண ஆள் இல்லை, நிறையா சேவை செய்யக்கூடிய ஆள் உண்மையிலே. அவங்க அம்மாவை என் கூட அனுப்பும்போது முதல் வார்த்தை, சாயனா எங்கள் அம்மா இது வரைக்கும் நான் வெளியே அனுப்பினதே இல்லை, உங்களை நம்பி அனுப்புகிறேன்னாங்க. அப்போ அவங்க கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தாங்க, ட்ரெயினில் நடக்க முடியாது. நான் அப்போ சொன்ன ஒரே வார்த்தை அவங்கக்கிட்ட, பாபாவை நம்பி அனுப்புங்க, பாபா பத்திரமா உங்கள் அம்மாவை கூப்பிட்டுன்னு வராங்க. உண்மையிலேயே எங்கள் கூட வந்தது அந்த பயணம் அவங்களுக்கு அவ்வளோ இனிமையாக இருந்தது. இன்றைக்கி கூட என் கூட பேசுகிறாங்கன்னா அந்த பயணம் அவ்வளோ அழகாக அவங்களுக்கு அமைஞ்சதுனால தான் சாய்ராம்.
நான் வணக்கம் சாயண்ணா. உங்களுக்கு கோடான கோடி நன்றி சாயண்ணா. ஏனென்று சொன்னால் நான் பணம் எனக்கு கிடைக்கலன்னு கவலைப்பட்டேன்னா நான் படம் பணம் அண்டையே அண்டி இரவே எனக்கு பணம் வந்துட்டுது சாயண்ணா. உங்களுக்கு கோடான நன்றி.
இவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கலில் மாட்டியிருந்தாங்க, பணப்பிரச்சனை தான். ஆனால் அந்த சிக்கலை பாபா தான் தீர்த்து வைக்கணும்னு வேண்டினேன். ஆனால் அவங்க எதிர்பார்க்காத இடத்துலேருந்து பாபா பணம் கொடுத்து உதவுனாராம். ஆனால் அது கடனாக தான் கொடுத்துருக்கிறாரு, திருப்பி அதை கட்டணும், அவங்க கட்டிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த சூழ்நிலையில் அப்பா பாபா கொடுத்து உதவுனருக்கு அப்பாவுக்கு மிகப்பெரிய நன்றியாக சொல்லிடலாம் சாய்ராம்.
சாயண்ணா வணக்கங்க சாயண்ணா. இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. ரத்தம் மாற்றி கொடுத்து தலையில் ரத்தம் உறைஞ்சிருச்சுன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க சாயண்ணா. அவங்களுக்கு இப்போ நல்லாயிருச்சுங்க சாயண்ணா. அப்பாவுக்கும் உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் கோடான கோடி நன்றி சாயண்ணா. அவங்க இப்போ நல்லா இருக்கிறாங்க சாயண்ணா.
உண்மையிலே சாய்ராம், இதை தான் நான் அப்பா எதிர்பார்க்குறேன். நன்றி சொல்கிறாங்கல்ல பாபாவுக்கு, இந்த நன்றி தான் நான் கேட்பேன். பிரார்த்தனை முடிஞ்சோடனே அந்த நன்றியை நான் எதிர்பார்ப்பேன். அந்த நன்றியை சொன்னாவே போதும். நம்ம பணம் காசை எதிர்பார்க்க போகிறதில்ல. இவங்க யாருக்கிட்டேயும் நான் பணம் கொடுங்க, நம்ம அதை பண்ண போகிறோம் இதை பண்ண போகிறோன்னு யார்கிட்டையும் நான் கேட்க மாட்டேன், பாபாவும் கேட்க மாட்டார். ஆனால் அவங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேற்றி நன்றி சொன்னாங்கல்ல, அதுக்கு தான் அப்பாவுக்கு நம்ம கோடான கோடி நன்றி சொல்கிறோம். ஏன் இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறுதுன்னா, அப்பா நம்ம கூட உட்காந்து குழந்தைங்களோட இந்த பிரார்த்தனையை கேட்குறார். அதான் முக்கியமான காரணம். குழந்தைங்களோட பிரார்த்தனை பண்ணும்போது அது நூறு சதவீதம் நடக்கும். துவாரக மாயில யார் காலடி எடுத்து வைக்கிறார்களோ அவங்களுடைய பிரார்த்தனைகள் நூறு சதவீதம் நிறைவேறும், அவர்கள் துன்பங்கள் விலகி வைக்கப்படும் சொல்லி பாபாவோட அந்த பதினோரு பொன்மொழியில் முதல் பொன்மொழி அதுதான். எனவே உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயில மிக சிறப்பாக கூட்டு பிரார்த்தனையில் உங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேறணும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளணும். நீங்கள் பணம் கொடுக்கணும், காசு கொடுக்கணும், இதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். நன்றியை சொல்லுங்கள், அது போதும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொடான கோடி நன்றிகள் சாய்ராம்.